சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனையை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சனி பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்களை பத்தி தான் நம்ம முழுமையா இந்த வீடியோல பார்க்கலாம் சனி பகவான் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் வக்ரம் ஆகிறார் அதாவது கும்ப வீட்டுல இருந்து மறுபடியும் மகர வீட்டுக்கு ரிவர்ஸ் வருகிறார் உங்க ஜாதகத்துல சனி பகவான் அப்படின்னு போட்டு ஆர் வி அல்லது வா அப்படின்னு ஜாதகத்துல சனி பகவான் வக்ரமாயிருக்காரு அர்த்தம் உங்க ஜாதகத்துல சனி வக்ரமா இருந்தா நிச்சயமாக இது ஒரு யோக காலங்களாக இருக்கும் சனி வக்ரம் இல்லைன்னா ஓரளவுக்கு கவனமா இருங்க அப்படிங்கறதே தெரிஞ்சுக்கோங்க சனியே வக்ரமாகறார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா முற்பிரிவில நீங்க யாருக்கும் தொழில கத்துக் கொடுக்காம இருக்கிறது வேலையை கொடுத்துட்டு அதற்குண்டான ஊதியத்தை கொடுக்காம இருக்கிறது தாய் தந்தையரை கவனிக்காம இருக்கிறது அதே போல ஊனமுற்றோர்கள் முதியோர்களோட சாபத்தை வாங்குறதுனால இந்த பிரிவுல சனி வக்ரம் ஆகிறார் அப்ப சனி வக்ரம் ஆனாலே நீங்க அதற்குண்டான இந்த மாதிரி ஒரு நன்மைகளை இப்ப நான் சொன்னேன் இந்த விஷயத்துல நன்மைகளை செய்தால் மட்டுமே அந்த வக்ரத்திற்குண்டான அந்த பாவ கர்ம மூட்டை குறையும் ஒண்ணு இரண்டாவது ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாத்துக்குமே சனி வக்ரமாக தான் இருப்பார் அதனால நீங்க ஆரம்பத்திலே வழிபாடுகள் மூலமாக நீங்க கண்டிப்பா செயல்படுத்தி கொள்ளுங்கள் சனி பகவான் அப்படின்னாலே தேவாதி தேவர்கள் முப்பத்தி முக்கோடி தேவர்களும் பயந்து அஞ்சி நடுங்குவாங்க சிவபெருமானே இளைய சனி காலகட்டங்கள ஓடி ஒளி ஒளிந்த காலம் அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் மறுபடியும் அன்னபூர்ணி கட்ட அண்ணம் வாங்கிதான் அவருடைய அந்த தரிதிரத்தை நீக்கி கொண்டார் அப்படிங்கிறது உண்மை அதனால நீங்களும் இந்த சனி பகவானுடைய வக்ர காலத்துல கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக் கொள்ளுங்கள் சனி வக்ரம் ஆனாலே கோபமாகிறார் ஆகிறார் அப்படிங்கிறது அமைப்பு ஏன்னா இங்க இருந்தாலும் அவர் அவர் இங்கதான் இருப்பார் ஆனாலும் இங்க வரும்போது அவருடைய கோப பார்வை எல்லாத்து மேல படும் பொழுது நீங்க எந்தெந்த இடத்தை இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அந்த இடத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் மூலமாகவும் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய பாவகங்கள் மூலமாகவும் ஒரு பாதிப்பையும் ஒரு அனுபவத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து விட்டு தான் போவார் சனி தொழில்காரகன் அப்படிங்கறதுனால யாருடைய ஜாதத்துல சனி வக்ரமாகுதோ கடுமையா உழைப்பீங்க ஆனா அதற்குண்டான ஊதியம் கிடைக்காது அதே போல இப்ப பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் அதே போல அமைப்பு தான் சோ உங்களுக்கு மூளை செலவை மட்டும்தான் உங்க மூளைக்கு தான் வேலை நீங்க கடினமா உழைப்ப போட்டீங்கன்னா உங்களுக்கு பெயர் புகழ் மதிப்பு அதற்குண்டான ஒரு ஊதியமும் நிச்சயமா கொடுக்க மாட்டாங்க நீங்க முதல்லயே இதற்கு உண்டான சாவத்தை வாங்கினதுனால இது இப்படிதான் இருக்கும் அப்படிங்கறத தெரிஞ்சுட்டு உங்களுக்கு இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி சனி பகவான் பலனை கொடுப்பாரு இறுதியாக அதற்குண்டான பரிகாரங்கள் என்ன என்ன செய்தால் சனி பகவான் பிரீத்தி ஆவாரு அப்படிங்கறதை நாம இப்போ ஒவ்வொரு ராசி மூலமாக நம்ம பார்க்கலாம் கன்னி ராசிக்குண்டான சனி பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாக்கலாம் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் கேது என்ட்ரி ஆயிருக்காரு ஆனாலும் குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால இப்ப ஓரளவுக்கு பரவாயில்ல ஓரளவுக்குத்தான் நான் தான் சொல்லிட்டேன் முதலே கேதுக்கு பரிகாரமே கிடையாது குரு பார்வை இருக்கிறதுனால ஓரளவுக்கு கூட உங்களுடைய துயரத்துக்கு உங்களுடைய கஷ்டத்துக்கு கண்ணீர் துடைக்கிறதுக்கு இந்த குரு செயல்படுத்துவார் அப்படிங்கறதா முற்றிலும் உண்மை இப்போ சனி பகவான் பாருங்க உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார் ஆறாம் இடத்துல சனி இருந்து இப்போ ஐந்தாம் இடத்தையும் தொடர்பு கொள்கிறார் அப்ப ஐந்தாம் இடத்தையும் தொடர்பு கொள்ளும் பொழுது இதற்குண்டான பலனும் இதற்குண்டான பலனும் ஈக்குவலாக செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இப்ப இருக்கணும் ஓகேங்களா இந்த இரண்டு வீட்டிற்குண்டான பலன்களையும் நிச்சயமாக சனி பகவான் கொடுப்பார் இப்போ வக்ரமான ஜாதகம் வக்ரம் இல்லாத ஜாதகம் அப்படிங்கிறது நம்ம ரெண்டா சனி இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன் இந்த காலகட்டங்கள்ல கடன் அடைவதற்குண்டான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் நோய் நொடியிலிருந்து ஒரு நல்ல தீர்வை ஏற்படுத்தி கொடுப்பார் இப்போ ஒரு பக்கம் வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க அந்த வேலை பிடிக்கல அப்படின்னா இன்னொரு வேலையை அமைத்து கொடுப்பார் அல்லது ஒரு தொழில் மாற்றங்கள் அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் நீங்க செய்யக்கூடிய தொழிலே கொஞ்சம் வேற விதமா செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இன்னொரு பிரான்சஸ் போட்டு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அல்லது கேஸ் ஏதாவது நடந்துட்டு இருக்குது ஒரு வம்பு வழக்கு நடந்துட்டு இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சாதகமான பலனை நிச்சயமாக இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் ஏன்னா சனிக்கு மூன்று இடங்கள் ரொம்ப பிரசித்தி பெற்ற இடம் ஒண்ணு மூணு ஆறு பதினொன்னு மூணு ஆறு பதினொன்னுல சனி இருந்தால் யோகம் இப்ப கன்னிராசிக்கு ஆறுல சனி இருந்தாலும் உங்களுக்கு யோகத்தை கொடுத்தாலும் அதன் போல கடன் நோய் வம்பு வழக்கு ஏதோ ஒண்ணு கொடுத்துட்டே இருப்பார் அப்படிங்கறது மாற்றம் இல்லை இப்போ சனி வக்ரமாகி அஞ்சாம் இடத்துக்கு வரும் பொழுது உங்களுக்கு என்ன அந்த சனி உங்களுக்கு என்ன பண்ணுவாருன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு உண்டான ஒரு சேஃப்டி அமௌண்ட் பண்ணி கொடுப்பார் குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொடுப்பார் அதே போல குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் நிறைய குல குலதெய்வமே தெரியாம இருக்கும் இப்ப இந்த காலகட்டங்களில் குலதெய்வத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுத்து விடும் அஞ்சாம் இடங்கிறது அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய ஒரு இடமா இருக்கிறதுனால அதிர்ஷ்டம் பெருகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உண்டு ஏதாவது ஒரு வழியில ஜாக்பாட் கிடைப்பதற்கு பண வரவு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் கண்ணிராசிக்கார்க்கு ஏற்படும் இது வந்து சனி வக்ரமாக இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு இப்ப சனி வக்ரம் இல்ல உங்க ஜாதக அப்ப என்ன பண்ணும் அப்படின்னா இப்ப நான் என்ன பலன் சொல்லணும்னா அதுல அப்படியே ஆப்போசிட்டா நடக்கும் கடன் வாங்க வேண்டியது கடன்க கடன் கொடுக்க முடியாம போறது கொடுத்த கடன் திரும்பி வராம இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அதே போல வேலையில பிரச்சனைகள் உங்களுக்கு கீழே வேலை செய்வர்கள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது தொல்லைகள் மறைமுக எதிரிகள் இது எல்லாமே நிச்சயமாக ஏற்படும் அப்ப இந்த ஐந்து மாத காலங்கள் கொஞ்சம் கவனமா இருங்க நீங்க ஒரு பக்கம் வேலைக்கு போறீங்க உங்களுக்கே தெரியாம உங்களை சுத்தி ஹேண்ட் ஓவர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க நீங்க என்ன பண்றீங்க ஏது பண்றீங்கன்னு உங்களை வாட்ச் பண்ணி உங்களை அந்த இடத்துல இருந்து வெளியேற்றதுக்கு உண்டான வாய்ப்பை எல்லாமே செயல்படுத்தி கொடுப்பாங்க அதனால அதுலதான் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அடுத்து கேஸ் ஏதாவது போட்டு இந்த மூவ் பண்ணாதீங்க ஏன்னா உங்களுக்கு சாதகமா வராது தேவையில்லாத விரைவு செலவுகளையும் கொடுப்பதற்குண்டான வாய்ப்பையும் கொடுத்து விடும் ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்த தொடர்பு கொள்றதுனால ஏதாவது ஒரு விஷயத்துல விரைய செலவுகள் இந்த காலகட்டங்கள் நிச்சயமாக ஏற்படும் அது அவனா மருத்துவ செலவா இருக்கும் அல்லது தேவையில்லாத ஒரு கேசோ உத்தியோகம் சார்ந்த விஷயங்களோ ஏதாவது ஒரு லாஸ் உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல அஞ்சாம் இடத்தை தொடர்பு கொள்றதுனால குழந்தைகள் மூலமாக ஏதாவது ஒரு மனக்கசப்புகள் குழந்தைகள் எதிர்பார்த்த மார்க் வராமல் இருக்கிறது குழந்தைகளுக்கு படிப்பு சார்ந்த ஏதாவது ஒரு பிரச்சனைகள் திருமணம் சார்ந்த ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை அடுத்து பாருங்க குலதெய்வம் சார் குலதெய்வ கோயிலுக்கு போக முடியல கொஞ்சம் அதிர்ஷ்டங்கள் செயல்படாம இருக்கிறது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் இப்போ இது வந்து சனி வக்ரம் இல்லாதவர்களுக்கு சொல்லக்கூடிய பலனாகும் இது வந்து செகண்ட் கேட்டகரி அடுத்தது பாருங்க மூணாவதா நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா இப்ப இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல எந்த கிரகங்கள் இருக்குது அப்படிங்கறத பார்க்கணும் அந்த கிரகத்துக்குண்டான ஒரு அனுபவத்தையும் அதே போல அதற்குண்டான ஒரு நன்மையும் தீமையும் கலந்தே கொடுப்பார் இப்ப நம்ம அதற்கு தெரியாது அப்படிங்கறதுனால இந்த கட்டம் உங்களுடைய ராசிக்கு எத்தனாம் இடமோ அது சார்ந்த விஷயத்த நான் இப்ப சொல்றேன் அதையும் நீங்க கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க இப்ப உங்க ராசிக்கு பாருங்க எந்த இடத்த பர்ஸ்ட் தொடர்பு கொள்கிறாருன்னா மூன்றாம் இடத்தை தொடர்பு கொள்கிறார் அப்ப மூன்றாம் இடம் அப்படிங்கிறது பாருங்க கொஞ்சம் உங்க உங்களுடைய உறவினர்கள் மற்றும் உங்க கூட பிறந்தவர்கள் கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அதே போல உங்களுடைய தைரியங்கள் கொஞ்சம் குறைவாக இருக்கும் காரிய சித்தி கொஞ்சம் குறைவாக இருப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் கொடுத்து விடுவார் காரிய சித்தியும் கொஞ்சம் குறைவாக இருப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அடுத்து பாருங்க உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடம் ஆறாம் இடம் சொல்லிட்டோம் அடுத்தது பாருங்க ஏழாம் இடத்தை தொடர்பு கொள்கிறார் ஏழாம் இடத்துல இருந்து கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகள் எல்லாமே கொடுத்துட்டு இருப்பார் இப்ப இங்க இருக்கக்கூடிய சனி பகவான் பார்வை அவருக்கு போகும் அப்ப என்ன பண்ணுவார் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு ஆனா மனைவி வழி சொத்துக்களோ அல்லது மனைவி வழி மூலமாகவோ கணவர் வழி மூலமாகவோ ஏதாவது ஒரு நல்ல திருப்தியா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் பார்ட்னர் போட்டு நீங்க தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னாலும் அதுல ஒரு நல்ல வளர்ச்சி அல்லது ஒரு ப்ராசசிங் தப்பா நடந்துட்டு இருக்குது அப்படிங்கறது காட்டி கொடுத்து விடுவார் எட்டாம் இடத்தை பார்க்கிறதுனால மறைமுகமான எதிரிகள் உண்டான வாய்ப்புகள் உண்டு ஷேர் மார்க்கெட் எம்எல்எம் சீட்டு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க இருந்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாம இருக்கிறதும் அது சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருப்பது சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும் எட்டாம் இடம் அப்படிங்கிறது கண்டங்களை சொல்லக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறதுனால எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஆயுள் சொல்றதுனால கொஞ்சம் இதுல நேர ஆயிருங்க கொஞ்சம் தவிர்த்து கொள்வது என்பது சிறப்பான விஷயமாக இருக்கும் அடுத்தது பாருங்க உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தையும் பன்னிரெண்டாம் இடத்தையும் தொடர்பு கொள்கிறார் ராசிக்கு பதினொன்னு பார்க்கும்பொழுது கொஞ்சம் லாபங்கள் குறைவாக இருக்கும் அப்படியே லாபங்கள் ஓரளவுக்கு நல்லா வரக்கூடிய தசாபுத்திகள் இருந்தாலும் அதற்கு ஈக்குவலாக கொஞ்சம் விரை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு ஆனா நிறைய கோவில் பயணம் ஆன்மீகம் ஆன்மீகம் சார்ந்த எல்லாம் உங்களுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் பொதுவா கன்னி ராசிக்கு உங்களுக்கு நான் முதலே சொன்ன மாதிரி சனி வக்ர பைய வக்ரமா இருக்கக்கூடியவர்களுக்கும் சனி வக்ரம் இல்லாம இருக்கக்கூடியவர்களுக்கும் என்னென்ன மாதிரி தனித்தனியா பிரிச்சு கொடுத்துருக்கேன் இதுல உங்க தசாபுத்தி படியும் மற்றபடி இந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் என்னென்ன கிரகங்கள் இருக்குது அப்படிங்கறதை நம்ம பார்க்கணும் அதே போல சனி உங்க ஜாதத்துல எந்த இடத்துல இருக்கின்றாரோ அதன் பொறுத்து நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் இப்ப இதற்குண்டான வழிபாடுகள் என்ன அப்படிங்கறதையும் நம்ம பார்க்கலாம் அதே போல வேலையில பிரச்சனைகள் உங்களுக்கு கீழே வேலை செய்வர்கள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது தொல்லைகள் மறைமுக எதிரிகள் இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படும் அப்ப இந்த ஐந்து மாத காலங்கள் கொஞ்சம் கவனமா இருங்க நீங்க ஒரு பக்கம் வேலைக்கு போறீங்க உங்களுக்கே தெரியாம உங்களை சுத்தி ஹேண்ட் ஓவர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க நீங்க என்ன பண்றீங்க ஏது பண்றீங்கன்னு உங்களை உங்களை வாட்ச் பண்ணி அந்த இடத்துல இருந்து வெளியேற்ற வாய்ப்பை எல்லாமே செயல்படுத்தி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அப்போ இது வந்து சனி பக்ரம் இல்லாதவர்களுக்கு சொல்லக்கூடிய பலனாகும் இது வந்து செகண்ட் கேட்டகரி அடுத்தது பாருங்க மூணாவதா நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா இப்ப இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல எந்த கிரகங்கள் இருக்குது அப்படிங்கறத பார்க்கணும் அந்த கிரகத்துக்குண்டான ஒரு அனுபவத்தையும் அதே போல அதற்குண்டான ஒரு நன்மையும் தீமையும் கலந்தே கொடுப்பார் இப்ப நம்ம அதற்கு தெரியாது அப்படிங்கறதுனால இந்த கட்டம் உங்களுடைய ராசிக்கு எத்தனா இடமோ அது சார்ந்த விஷயத்த அதையும் நீங்க கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க இப்ப உங்க ராசிக்கு பாருங்க எந்த இடத்த ஃபர்ஸ்ட் தொடர்பு கொள்கிறாருன்னா மூன்றாம் இடத்தை தொடர்பு கொள்கிறார் அப்ப மூன்றாம் இடம் அப்படிங்கிறது பாருங்க கொஞ்சம் உங்க உங்களுடைய உறவினர்கள் மற்றும் உங்க கூட பிறந்தவர்கள் கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அதே போல உங்களுடைய தைரியங்கள் கொஞ்சம் குறைவாக இருக்கும் காரிய சித்தியும் கொஞ்சம் குறைவாக இருப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அடுத்து பாருங்க உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடம் ஆறாம் இடம் சொல்லிட்டோம் அடுத்தது பாருங்க ஏழாம் இடத்தை தொடர்பு கொள்கிறார் ஏழாம் இடத்துல இருந்து கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகள் எல்லாமே கொடுத்துட்டு இருப்பார் இப்ப சனியினோட இங்க இருக்கக்கூடிய சனி பகவான் பார்வை அவருக்கு போகும் அப்ப என்ன பண்ணுவார் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு ஆனா மனைவி வழி சொத்துக்களோ அல்லது மனைவி வழி மூலமாகவோ கணவர் வழி மூலமாகவோ ஏதாவது ஒரு நல்ல திருப்தியா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் பார்ட்னர் போட்டு நீங்க தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னாலும் அதுல ஒரு நல்ல வளர்ச்சி அல்லது அதற்கு உண்டான ஏதாவது ஒரு ப்ராசஸிங் தப்பா நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே உங்களுக்கு காட்டி கொடுத்து விடுவார் அடுத்து பாருங்க உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால மறைமுகமான எதிரிகள் அதிகமாகிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு ஷேர் மார்க்கெட் எம்எல்எம் சீட்டு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க இருந்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பணம் இன்வெஸ்ட்மென்ட் பண்ணாமல் இருக்கிறதும் அது சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருப்பது சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும் எட்டாம் இடம் அப்படிங்கிறது கண்டங்களை சொல்லக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறதுனால எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஆயுள்ஸ்தானத்தை சொல்றதுனால கொஞ்சம் இதுல கவனமாக இருங்க அதே போல இரவு நேர பயணத்தையும் கொஞ்சம் தவிர்த்து கொள்வது என்பது சிறப்பான விஷயமாக இருக்கும் அடுத்தது பாருங்க உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தையும் பனிரெண்டாம் இடத்தையும் தொடர்பு கொள்கிறார் ராசிக்கு பதினொன்னு பார்க்கும் பொழுது கொஞ்சம் லாபங்கள் குறைவாக இருக்கும் அப்படியே லாபங்கள் ஓரளவுக்கு நல்லா வரக்கூடிய தசாபுத்திகள் இருந்தாலும் அதற்கு ஈக்குவலாக கொஞ்சம் விரைய செலவையும் ஏற்படுத்தி கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு ஆனா நிறைய கோவில் பயணம் ஆன்மீகம் ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில எல்லாம் உங்களுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் பொதுவா கன்னி ராசிக்கு உங்களுக்கு நான் முதலே சொன்ன மாதிரி சனி வக்ரப்பைய வக்ரமா இருக்கக்கூடியவர்களுக்கும் சனி வக்ரம் இல்லாம இருக்கக்கூடியவர்களுக்கும் என்னென்ன மாதிரி தனித்தனியா பிரிச்சு கொடுத்திருக்கேன் இதுல உங்க தசாபுத்தி படியும் மற்றபடி இந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் என்னென்ன கிரகங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும் அதே போல சனி உங்க ஜாதத்துல எந்த இடத்துல இருக்கின்றாரோ அதன் பொறுத்து நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் இப்ப இதற்குண்டான வழிபாடுகள் என்ன அப்படிங்கறதை நம்ம பார்க்கலாம் அப்போ சனி பகவான் பாருங்க பத்து பதினொன்னு தொடர்பு ஏற்படும் பொழுது கடினமான உழைப்பு இந்த காலகட்டத்துல நீங்க செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும் இதே உங்க ஜாதத்துல சனி வக்ரமாக இல்லைன்னா புதுசா இன்வெஸ்ட்மென்ட் பண்ணாதீங்க தொழில்ல எந்த மாற்றத்தையும் செய்ய வேண்டாம் தொழில் ரீதியாக நீங்க என்ன விஷயங்கள் செய்தாலும் அது உங்களுக்கு மிகப்பெரிய டிராபேக் கொடுத்து விடும் அதனால என்ன இருக்குதோ அதை கொண்டு போங்க லாபம் வரலைனாலும் பரவாயில்ல இந்த சனி வக்ர பயிற்சி முடிந்ததுக்கு அப்புறம் நிச்சயமாக மிகப்பெரிய லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல பாருங்க உங்க ஜாதகத்துல இன்னா ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல எந்தெந்த கிரகங்கள் இருக்கின்றார்களோ அந்த கிரகம் சார்ந்த ஏதாவது ஒரு சின்ன சின்ன பாதிப்புகளையும் அதற்குண்டான யோகத்தையும் நிச்சயமாக சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் தீராத ஆசைகள் நிறைவேறாத ஆசைகள் இதெல்லாமே நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அதே போல இரண்டாம் திருமணம் பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது இரண்டாம் திருமணம் அப்படின்னு சொல்றோம் யாருக்காவது இரண்டாம் திருமணம் செய்யறதுக்குண்டான உண்டான வாய்ப்புகள் அதற்குண்டான பொண்ணோ மாப்பிளோ நீங்க தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலத்தை நிச்சயமாக உங்களுக்கு வாய்ப்புகளை இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் அதனால குடும்பத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் வண்டி வாகனத்துல கொஞ்சம் கவனமா போயிட்டு வாங்க சனி ராகு பார்க்கும் பொழுது இரவு நேர பயணத்தையும் கொஞ்சம் தவிர்த்து கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் நண்பர்களோடையும் உங்களுடைய கூட்டாளிகளோடையும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் நோய் நோய் சார்ந்த விஷயங்கள் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க நரம்பு சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனமா இருங்க ராகு அப்படின்னா நரம்புன்னு இப்ப கோச்சாரப்படி கிரகங்கள் எது தொடர்பு கொள்ளுதோ அதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன் இப்ப சனி ராகு பார்க்கும்போது அதுவும் பனிரெண்டாம் இடம்ங்கிறது உங்களுக்கு மருத்துவ செலவை சொல்றதுனால நரம்பு சார்ந்த விஷயங்கள் சரியா தூக்கம் வராமல் இருக்கிறது இது எல்லாமே கொஞ்சம் உண்டு சோ நீங்க வந்து இந்த மேஷ ராசி சனி வக்ரமாக உங்க ஜாதகத்தில் இருந்தால் மிகப்பெரிய யோக பலனையும் வக்ரம் இல்லாமல் இருந்தால் உங்களுடைய தொழிலையும் உங்களுடைய லாபத்திலும் உங்களுடைய ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும் மற்றபடி உங்க ஜாதகத்துல தசாபுத்தி எப்படி செயல்படுதோ அதே போல சனி பகவான் எங்க இருக்கின்றாரோ இந்த ஆறு கட்டங்கள்ல என்ன கிரகங்கள் இருக்கின்றதோ அதை பொறுத்து நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் திருநள்ளாறு சென்று வருவது குச்சனூர் சனி பகவானை வழிபாடு செய்வது ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்வது சனி பகவான் அப்படின்னா வயதானவர்கள் சொல்றோம் வயதானவர்களுக்கு உதவி செய்வது அதே போல தாய் தந்தைய காலத்துல அவங்களுக்கு உதவியா இருப்பது இது போல செயல்களை செய்யும் பொழுது சனி பகவானுடைய தாக்கங்கள் குறையும் அதே போல சிவன் கோவிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக கால பைரவருக்கு வழிபாடு செய்வது அதே போல சனி பகவானுக்கு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே நீங்க ஏற்படுத்திக் கொள்ளுங்க அதிகமா சிவன் கோயிலுக்கு இந்த காலகட்டங்கள போகும் பொழுது சனி பகவானுடைய பாதிப்பு நிச்சயமாக குறைக்கப்படும் அன்னதானம் செய்வது அஷ்டமி வழிபாடு செய்வது அன்னதானத்தின் மூலமாக பல பிறவிகளினுடைய கர்ம மூட்டைகள் குறையும் அப்படிங்கிறது நம்ம சாஸ்திரத்துல இருக்கு அப்போ உங்க நாள முடிஞ்ச ஒருத்தருக்காவது சனிக்கிழமை தோறும் அன்னதானம் செய்வது இதெல்லாமே நீங்க பாத்துக்கோங்க ஏன்னா சனிக்கிழமை எல்லாருமே சனிக்கிழமையே போய் அன்னதானம் பண்றாங்க அதனால முடிந்த அளவுக்கு இல்லாதவங்களுக்கு செய்யுங்க இப்ப நம்ம பாத்துட்டோம்னா கோயிலுக்கு வெளியே ஒரு பத்து பேர் இருந்தாங்கன்னா பத்து பேர் பத்து பத்து பாக்கெட் வச்சிருக்காங்க அடுத்த நாள் காலையில நிறைய வேஸ்டேஜ் தான் ஆகுது அதனால இல்லாதவங்களுக்கு கொடுப்பது உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க மாசமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு கொடுப்பது ரொம்ப ஏழையா இருக்காங்க அவர்களுக்கு ஏதாவது ஒரு பண உதவி செய்வது இதெல்லாமே சனி பகவானுடைய தாக்கத்தை முற்றிலும் குறைத்து கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரமாக நிச்சயமாக செயல்படும் இந்த வழிபாடுகள் எல்லாமே செய்யும் பொழுது சனி பகவான் நிச்சயமாக உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்க மாட்டார் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்ம திருவிடியிலே சரணம்